அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடக ராசி அன்பர்களுக்கு இந்த பிறக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதமானது எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை காதல் வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆரோக்கியம், தொழில், கல்வி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு எவ்வளோ சிறப்பாக அமைய இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அதாவது இந்த ஜூலை மாதம் முடிவடைந்து ஆகஸ்ட் மாதம் பிறக்க இருக்குது இல்லைங்களா? இந்த நிலையில் கடகராசி என்பர்களுக்கு ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது என்னங்கிறத நான் வீடியோவில் பின்னாடி சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த அற்புதமான ஆகஸ்ட் மாதத்தில் கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதம் பிறக்க இருக்கு. இந்த மாதம் மிதுன ராசியில் குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வர இணைஞ்சு இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான மாற்றங்கள்லாம் கொடுக்குங்க. நாச்சியார் திருமொழியை கேட்டீங்க அப்படின்னா அதை விட சிறப்பாக இருக்குங்க. தற்போது கடக ராசியில் இருக்கும் புத புதன் பகவான் வந்து சிம்ம ராசிக்குள்ள பிரவேசமாகி இருக்கிறதுனால சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வருகிறாரு. கன்னியில செவ்வாய், கும்பத்துல ராகு, மீனத்துல சனி பகவான் வக்கிரமாக இருக்கிறாரு. அந்த வகையில இந்த ஆகஸ்ட் மாதத்துல கடகராசினருக்கு அமோகமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது. அதை நம்ம பார்க்க போறோம். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவில் ராசிக்கு அதிபதியானவர் சந்திர பகவான். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அன்பிற்கு அடிமையாகக்கூடிய நபர்களாகவும் இருக்கக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள். கடகராசியில புதன் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் வரும் அனைவருக்கும் கவனம் கவனம் கவனம்.
புதிய தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய சூழல் உருவாகுங்க. புதிய ஆட்களை நம்பி வியாபாரத்தை தொடங்காமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. எந்த விஷயத்தையுமே தீர யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இறங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை தரத்தில் எந்த நஷ்டமும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கலாம். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்தளவில் குழப்பங்கள் ஏற்படலாம். குழப்பத்தை விட்டு விட்டு நன்றாக படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதை போ அதையும் இதையும் போட்டு எதையும் மனசில் அதை அந்த எண்ணம் இந்த எண்ணம்னு சொல்லிட்டு படிக்கிறது தவிர மற்ற எண்ணங்களை வந்து ஒதுக்கி வச்சுட்டு படிப்பில் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயங்க. அது வந்து நம்ம மனசில் வந்து எது நம்ம படித்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது விடியற்காலை தாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். புதன் பகவான் ராசியில் உட்கார்ந்துருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் தாங்க ஏற்படும். அதனால் பெற்றோர்கள் கவனமாக இருக்கணும் குழந்தைங்க விஷயத்தில். நீங்கள் உங்களுடைய பாதுகாப்பில் தான் வந்து அந்த குழந்தைங்க வந்து நல்லா படிக்கும். அதனால் பெற்றோர்கள் ஒரு கவனம் வச்சுக்கிறது நல்லது. இரண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கோபம் அதீதமாக வரக்கூடிய சூழல் ஏற்படும். முன்கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுவரை பணம், தொழில், வியாபாரத்தில் பல்வேறு பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திச்சு வந்திருப்பீங்க. இனிமே அந்த நிலைமைகளை படிப்படியாக மாறி உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை தோன்றுங்க. பிள்ளையாரை கும்பிடுவது உங்களுடைய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் குறிக்கக்கூடியது. அதனால் பிள்ளையாரை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து வளமாகவும் செழிப்பாகவும் இருக்கும். சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இரண்டாம் இடத்துக்கு வந்த பின்னர் உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுங்க. பண வருமானம் விஷயங்களில் மாற்றம் ஏற்படும். அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்களாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையில் சிக்கல்கள் வந்து பல வந்து வ வந்து நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். இருந்தாலும் இன்னும் சில சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அலைந்து திரிந்து செய்யக்கூடிய தொழில் அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். பஞ்சமாதிபதி லாபத்தில் அமர்ந்திருக்கிறதுனால பிள்ளைகள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். சுக்கிரன் நாளில் மறைஞ்சிருக்கிறதுனால வீடு மாற்றம், கார் மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு வந்து சேரும். பாதகாதிபதி சுக்கிரன் பனிரெண்டில் மறைவது யோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். நல்ல விஷயங்களுக்காக நிறைய செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வ அதனால் கவலைப்படாதீங்க. விரைய செலவு தான் உங்களுக்கு இருக்குது. நல்ல விஷயத்துக்கு செய்கிறது ரொம்ப நல்லது, கவலைப்படாதீங்க.
சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு இருக்குதுங்க. புதிய சொத்துக்கள் வாங்குறது, கார் வாங்குறது போன்ற யோகம்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உடல் நலனில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லதுங்க. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், குறிப்பாக வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து உங்களுடைய மருத்துவ ஆலோசனையை பெறு பெற்றுக்கொண்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சனி வந்து வக்கரமாக இருக்கிறதுனால இரண்டாவது திருமணம் செய்ய ஏற்ற நிலை வந்து இந்த நிலை கிடையாது. திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கிறது, முகூர்த்தம் குறிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்துலலாம் மிகுந்த கவனமாக இருக்கணும். புதிய நல்ல வேலைகள் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டில் இருப்பவங்க வேலை மாற்றம் செய்வீங்க. இந்த மாதத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு வேலை விஷயத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்குதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். எந்த விஷயமா இருந்தாலும் முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. மனதில் நிறைய குழப்பங்கள் நிறைய நீடிக்கக்கூடிய வாய் வாய்ப்பு இருக்குது. மறைந்திருக்கக்கூடிய எதிரிகளால் தொல்லை ஏற்பட்டாலும் அவங்களால பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திவிட உங்களால் உங்களுக்கு முடியாது. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் கவனமாகவும் ரொம்ப சிறப்பாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா எல்லாத்தையும் முறியடிக்கக்கூடிய தைரியம் வந்து உங்ககிட்ட இருக்குது. அதனால் கவலைப்படாமல் இருங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைச்சால் மட்டுமே வெற்றிகளை குவிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவி உறவு விரிசல் காணும். பணம் பற்றாக்குறையால் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் உண்டாகும். பண தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போகும். இதனால் குடும்பத்தினருக்கு கூட வெறுப்பு வெறுப்பு உண்டாகக்கூடிய சூழல் கூட உண்டாகுங்க. அதனால் பண பற்றாக்குறை வந்து உங்களுக்கு பெரிய குடும்பத்தில் சூழ்ச்சியை உண்டாகக்கூடிய காலமாக இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருங்க. இதனால் குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். நிதானமாக பொறுமையாக எல்லாத்தையும் கையாண்டிங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் உறவுகள் பகையாகும். எதிரிகளினுடைய திட்டம் உங்களை வேதனைக்குள்ளாக்கும். அலுவலக வேலையில் உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளினுடைய
ஆஃபர்.
அலுவலக வேலையில் உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளினுடைய தொல்லை இருக்கும். உங்களிடம் குறை கண்டுபிடித்து உங்களுடைய தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து வந்து சேரும். வேண்டாத இடமாற்றம் வரும். உடன் வேலை செய்பவர்களினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் போகும். அதனால் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதிலிருந்து மீண்டு நீங்கள் தான் வந்து வெற்றியை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து கொண்டு வரணும். கடின உழைப்பு ஒன்று மட்டுமே வெற்றியை உண்டாக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் நிறுத்திக்கிட்டு எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலம் வந்து சேரும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்கினீங்க அப்படின்னா எல்லா காரிய தடைகளும் நீங்கி காரியங்கள் கைகூடுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பதி பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு இந்த அதிர்ஷ்ட தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நடத்தி நீங்கள் அதில் வெற்றி பெற்று சிறப்படையலாம். நன்றி, வணக்கம்.